வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஹரிப்ரியா. இன்றைக்கி புடவைக்கு ஓரம் எப்படி எளிமையான முறையில் தைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது எங்கள் அம்மாவோட புடவை, எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு புடவை. இதுக்கு மட்டும் நான் ஒழுங்காக ஓரம் தைச்சி கொடுக்கல, எங்கள் அம்மா என்னை ஒரு வழி பண்ணிடுவாங்க. முதல்ல புடவையோட ஓரங்கள் எல்லாம் நேரம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஒரு முனையிலேருந்து சின்னதாக நூல் எடுத்து அது மறுமுனை வரைக்கும் நேராக போகுதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதுபோல் மெல்ல மெல்லமாக அதை சுருக்கி பைய எல்லா நூல்களையுமே பொறுமையாக வெளியே எடுத்துக்கோங்க. இடையில நூல் அந்துட்டா மறுபடியும் முதல்ல இருந்து முயற்சி பண்ணுங்க. முதல் முறை அப்படி இருக்கும், போக போக உங்களால் எளிமையாகவே எடுக்க முடியும். இது போல் நூலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா ஒரு பக்கம் ரொம்ப கம்மியாகவும் மறுபக்கம் ரொம்ப அதிகமாகவும் இருக்கிறது நல்லாவே தெரியுது. இந்த மீதமாக இருக்கிற துணியெல்லாம் நம்ம கத்திரி வச்சு கத்திரிச்சு எடுத்துடலாம். இந்த சேலையில் டிசைன் இருக்கிறதுனால என்னால் எளிமையாகவே உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்க்க முடியுது. ஒரு சில சேலைகளில் ரொம்பவே குழப்பமாக இருக்கும், அதை நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம எப்போவுமே மடிக்கும்போது உள்பக்கமாக மடிக்கணும், அதாவது டிசைன் நல்லா இல்லாத பக்கமாக மடிக்கணும். முதல் முறையாக நீங்கள் தச்சு பழகுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களால் எவ்வளவு மெல்லிசாக முடியுமோ அவ்வளவு மெல்லிசாக மடித்து பழகுங்க. முடியலை அப்படின்ற பட்சத்தில் நல்லாவே பெருசாகவே கூட வச்சு மடித்து பழகுங்க. போக போக உங்களுக்கு அது சின்னதாக வந்துடும். எப்போவுமே தையல் தொடங்கும்போது ரெட்டை தையல் போட்டு தொடங்குங்க. அப்படி தொடங்கணுன்னா தையல் அவ்வளோ எளிதில் பிரியாமல் இருக்கும். தையல் நேரம் இருக்கான்னும் சுருக்கங்கள் இல்லாமல் வருதான்னும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லாவே உறுதிப்படுத்திக்கோங்க. ஒருவேளை சுருக்கங்களோடு வந்தால் பிரிச்சுட்டு மறுபடியும் முதல்ல இருந்து தச்சு பழகுங்க. நீங்கள் முதல் முறையாக தையல் பழகும்போது காட்டன் துணியில் பழகுங்க. அப்படி பழகும்போது அது ரொம்பவே எளிமையாக இருக்கும். ஒருவேளை சில்க்கு இல்லைன்னா ரொம்ப நைஸான துணிகளில் பழகுனீங்கன்னா அது நழுவிட்டே இருக்கும், தையல் சுருக்கங்களோடு விழுகும். அப்போ நமக்கு தான் தைக்க தெரியலையோ அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கை ரொம்பவே குறையிறாப்புல இருக்கும். இறுதியாக முடிக்கும் போதும் ரெட்டை தையல் போட்டு முடிச்சுக்கோங்க, பிரியாமல் இருக்கும். ரெண்டு முனையிலையுமே மீதமாக ஏதாவது நூல் இருந்தால் அதையும் கத்திரித்து எடுத்துருங்க. நம்ம இதை சரியாக தச்சிருக்கோமா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த முனையிலையும் மறுமுனையிலையும் எந்த ஏத்தமும் இறக்கமும் இல்லாமல் துணி இருந்தாலே நம்ம சரியாக தச்சிருக்கோம்னு அர்த்தம். நான் உங்களை இன்னொரு காணொலியில் வந்து பார்க்குறேன். நன்றி.